சென்னை தி.நகர் பேருந்து நிலையம் அருகே சாலையில் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதிக்காளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரெங்கபாண்டி வழங்க கேட்கலாம். வணக்கம் ரெங்கபாண்டி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜெயந்தி. சென்னை டி நகர் பேருந்து நிலையத்திலிருந்து பர்கிட் ரோடு செல்லக்கூடிய சாலை சந்திப்பில் கழிவுநீர் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தேங்கியிருக்கிறது. இதன் காரணமாக அந்த வழியில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். அந்த பகுதி அந்த சந் சாலையினுடைய சந்திப்பிலே சாலை சேதமடைந்திருக்கக்கூடிய காரணத்தால் அங்கே பலகையை போட்டு வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த கழிவுநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக இரு இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் வேகமாக செல்லும் போது எதிரே நடந்து வரக்கூடிய பொதுமக்கள் மீது தெரிப்பதாகவும் அவர்களுக்கு அலுவலகங்களுக்கு செல்லும் பொழுது மிகுந்த சிரமம் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த கழிவுநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக மிகுந்த ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மேலும் இந்த கழிவுநீரில் இருந்து அதிக அளவு கொசுக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் நோய் தொற்று அபாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்றும் வருத்தம் தெரிவிக்கின்றனர். உடன் உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் இதனை கருத்தில் கொண்டு இந்த பகுதியை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக நகரினுடைய முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சாலையை முக்கியமான சாலையில் இது போன்ற கழிவுநீர் தேங்கியிருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே மாநகராட்சி தலையிட்டு உடனடியாக இந்த கழிவுநீரை அகற்றி தூய்மைப்படுத்த வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கையாக வைத்துள்ளனர்.